அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் பரதேச வாழ்க்கை முடிந்து அஷ்டலக்ஷ்மி வாழ்க்கை ஆரம்பமாக கூடிய அடுத்த ஏழு நாட்கள் இருபத்தி நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை, அதாவது இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான இந்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருப்பது பலத்தை காட்டுதுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பாக்கிய விரையாதிபதியான குரு பகவான் சஞ்சரிப்பதால குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வருடமாதான், ஒரு வாரமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நிதி சிக்கல்கள் குறைய இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு வருமானம் வய வர இருக்குது. அதே போல் தனவரவுகள் நன்றாக இருக்குங்க. செலவுகளும் சுப செலவுகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வெற்றி ஸ்தானத்தில் ஆறில் கேது இருப்பதால் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்குங்க. மருத்துவ செலவுகள் குறையுங்க. அதே போல ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. கோயில் தரிசனம் கிடைக்குங்க. பெரியோர்களுடைய ஆசைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சனி பகவான் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால புதிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்குங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த பல காரியங்கள் இந்த வாரத்தில் சுபகாரியமாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பண தேவையை குரு பகவான் இந்த வாரத்தில் பார்த்து கொள்வாருங்க. இந்த வாரம் முழுவதுமே வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல சுக்கிரனும் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிப்பது பல நன்மைகள் ஏற்பட இருப்பதை தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது.
அதே போல் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் நிலை கொண்டுள்ள செவ்வாயினுடைய நிலையினால் உடல் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்துங்க. அதனால் கூடுமான வரைக்கும் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்த்து கொள்வதும், வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதும், தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வக்ரத்தில் குரு பகவான் இருப்பதும் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதனால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான இந்த அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ஆட்சி புரிவதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பணிகள்ல உற்சாகத்தை அதிகரிக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா மற்றும் புக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் கூடுதல் சலுகைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இப்போது அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. தற்காலிக பணியிலுள்ளோர்கள் தங்களுடைய பதவிகளில் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மேசராசியினருக்கு மனதிற்கு உகந்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதுவரை பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான இருபத்தி நான்கு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் வர்த்தகத்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உற்பத்தியை சற்று உயர்த்தி கொள்ளலாங்க. விற்பனையை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புதிய விற்பனை நிலையங்கள், கிளைகள் ஆகியவற்றை திறப்பதற்கு கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வெளிநாடுகளில் உள்ள பிரபல தொழில் நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. ஒரு சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. அதே போல மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் உற்சாகத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் சற்று அனுகூலமற்ற நிலைக்கு மாறிவிடுவதால் பாடங்கள்ல மனதை முழுமையாக செலுத்த இயலாதபடி குழப்பங்கள் ஏற்படுங்க. தேவையில்லாத கவலைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. சிறு அளவில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சற்று ஓய்வெடுத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பெய்யும் மழையினால் பயிர்கள் சிறிது பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. எச்சரிக்கை செய்யுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் பணம் விரயமாகுங்க. கால்நடை மருத்துவருடைய உதவியை நீங்கள் நாட வேண்டி இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுக்கு தகுந்தாற்போல் முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. அதே போல் மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. இதனால் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு கவலை அளிக்கும் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிப்பதால் கணவருடன் கருத்து வேற்றுமை உருவாகுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் பெரிய எதிர்பாராத செலவுகள் இருக்குங்க. சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபத்தை பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளை கலந்து பேசுங்க. சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தந்தை மகன் உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. நீங்கள் நம்பிய பெரிய மனிதர்கள் உங்களை கைவிடலாம். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் கணவன் மனைவிக்கும் ஈகோ தலை தூக்கும். அது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. மேசராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடு சிறப்பை தரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.